இப்போ ANEHA அப்ளிகேஷனுக்கு எப்படி Subscription pay பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். எடுத்தோடனே ANEHA அப்ளிகேஷனை பற்றி இங்கே வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதை வந்து கிளிக் பண்ணி பார்த்தா டீட்டெயிலாக வந்து சொல்லப்பட்டிருக்கும். இந்த சப்ஸ்கிரிப்ஷனோட தேவை என்ன, இப்போ நம்ம எங்கே பண்ணி என்ன பண்ணிகிட்ருக்கோம், எல்லா விஷயமும் இதில் சொல்லியிருக்கு. இதை பார்த்து அதை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா Subscription எப்படி பே பண்ணுறதுன்னா இங்கே Subscription ஒரு பட்டன் இருக்கும். இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா பேமெண்ட் பேஜுக்கு வரும். இதில் ஸ்வதர்மாவை பற்றியும் ஸ்வதர்மாவோட அங்கமான அனேகாவை பற்றியும் இருக்கும். ஸ்வதர்மா எனும் ஸ்தாபனம். ஸ்வதர்மா எனும் ஸ்தாபனம் பாரம்பரிய சிந்தனைகளையும் அறிவையும் கொண்டு வாழ்வியல் மாற்றத்தை, அதாவது முன்னேற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறது. அதன் நோக்கம். இதன் நோக்கமானது நமது பாரம்பரியத்தின் மகத்துவத்தை தர்ம பிரச்சாரத்தின் மூலம் உணரச் செய்வதை தொடர்ந்து அதை நடைமுறையிலும் சாத்தியப்படுத்துவதே ஆகும். ANEHA என்னும் ஸ்தாபனம். ANEHA என்னும் ஸ்தாபனம் பிரத்யேகமாக கால நிர்ணயத்திற்காக தொடங்கப்பட்டுள்ளது. இது ஸ்வதர்மாவின் ஒரு அங்கமாகும். நமது தர்மத்தில் காலம் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. காலமே அனைத்திற்கும் ஆதாரமானது. எந்த கர்மத்தை கூறும் பொழுதும் அது செய்ய வேண்டிய காலமும் சேர்த்தே கூறப்படுகிறது. மேலும் ஒரு காரியம் நிகழும் காலத்தை பொறுத்தே அதன் பலன் ஏற்படுகிறது. எனவே காலம் தொடர்பான விஷயங்களை சேகரிப்பதற்காகவும் ஆராய்ச்சி செய்வதற்காகவும் அதை பிரச்சாரம் செய்வதோடு பயன்பாட்டுக்கு எளிமையானதாக மாற்றி நடைமுறை சாத்தியமாக்குவதே இதன் நோக்கமாகும். இதுதான் இதோட லட்சியம். இதோட Subscription வந்து இந்த அப்ளிகேஷனை தொடர்ந்து ரன் பண்ணுறதுக்கும் மேம்படுத்துறதுக்கும் ரொம்ப அவசியமானதாக இருக்குது. அந்த Subscription டீட்டெயில் இங்கே இருக்குது. ANEHA ப்ரீமியம்ங்கிறது அது வந்து எல்லா ஃபீச்சரையுமே நீங்கள் உபயோகப்படுத்தலாம் இதில். இது வருஷத்துக்கு 999 ரூபா. ANEHA பேசிக்குங்கிறது இது இயர்லி வந்து 365 ரூபா. இதில் வந்து சில விஷயங்களை உபயோகப்படுத்தலாம், சில விஷயங்களை உபயோகப்படுத்துறதுக்கு அனுமதி இல்லை. அதுக்கப்புறம் கீழே வந்தோம்னா கான்டாக்ட் டீட்டெயில் இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே பேமெண்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்தேன் அப்படின்னா பேமெண்ட்டுக்கு போயிடும். கிளிக் பண்ணிட்டு உங்கள் இமெயில் ஐடி, உங்கள் ஃபோன் நம்பர், அங்கே ப்ரீமியமோ இல்லை பேசிக்கோ எதை பே பண்ணுறீங்களோ அந்த பேமெண்ட் அமௌண்ட்டு பேன்னு கொடுத்தாச்சு அப்படின்னா இங்கே வந்து எது உங்களுக்கு சௌகரியமோ, கார்டா, நெட் பேங்கிங்கா, வேலட்டா என்னங்கிறது இருக்கும். இல்லை மேலே வந்து யூபிஐ டீட்டெயில் இருக்குது. கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் எது மூலமாக வேணாலும் பே பண்ணலாம். ஒரு வேளை பிம் வச்சு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து யூபிஐ ஐடியை வந்து கொடுத்துட வேண்டியது. கொடுத்துட்டு இங்கே பே நவ் கொடுத்தோம் அப்படின்னா பேமெண்ட்டை பண்ணுற அந்த உள்ளுக்குள்ளே போயிடும். அதுக்கப்புறம் அங்கேருந்து பேமெண்ட் பண்ண வேண்டியது. நமஸ்காரம்.